ஹாய் மக்களே, welcome to naanumvloggerdhan YouTube channel. இப்போது நோன்பு 26 ஆயிடுச்சு, நாளைக்கு 27. இப்போது நோன்பு இறுதி கட்டத்தை நெருங்கிட்டோம். அதுவும் இல்லாமல் நோன்பு பெருநாளையும் நெருங்கிட்டோம். இப்போ இந்த நோன்பு பெருநாள் நெருங்கினுச்சுன்னா அப்படின்னா அடுத்த வேலை என்ன அப்படின்னா ட்ரெஸ் எடுக்கிறது தான். இதே ஊரில் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், நோன்பு 15க்கு மேலே கிளம்பிடுவோம் ட்ரெஸ் எடுக்க. ஆனால் இங்கே இருந்தோம் அப்படின்னா அப்படி எடுக்கிறோமான்னு கேட்டோம்னா, அதாவது வெளிநாடுகளில் இருக்கும்போது அப்படியா எடுக்கிறோம்னு கேட்டால் இல்லை. பெரும்பாலும் பேர் அப்படி எடுக்கிறது கிடையாது. ஒரு சில பேர் அப்படி எடுத்தாலும் பெரும்பாலான மக்கள் வந்து நோன்பு 15க்கோ 10க்கோ எடுக்கிறது கிடையாது. கடைசி நேரத்தில் தான் ஓடி போய் நம்ம தேவையான ட்ரெஸ்ஸே எடுப்போம். இல்லாட்டி அதுக்கும் டைம் கிடைக்காது. இங்கே ஊரில் மாதிரிலாம் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிக்கிட்டு ஃபேமிலியை கூட்டிகிட்டுலாம் போக முடியாது. ஃபேமிலி இருக்கவங்க ஃபேமிலியை கூட்டிகிட்டு போவாங்க. மற்றபடி ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தாலுமே எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஒரே நேரத்தில் நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்க போக முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, இங்கே உள்ள வேலைகள் நம்மளுக்கு லீவாக இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு டியூட்டியாக இருக்கும், இல்லை நம்மளுக்கு டியூட்டி இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு லீவ் இருக்கும். அப்படிங்கிறப்போ எல்லாம் ஒன்றா போய் ட்ரெஸ் எடுக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. அந்த வெளிநாட்டு வாழ்க்கையே அப்படித்தான். இப்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, திடீர்னு டக்குன்னு லீவு கிடைக்கும்போது ஓடி போய் நமக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ் எடுத்து வருவோம். அப்படி ஒரே ரூமில் நம்ம ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னா ஒரு 5 பேர் சேர்ந்து இல்லை 10 பேர் சேர்ந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கிறது இருக்குது, இன்னமும் இருக்குது. அது ஒரு சந்தோஷம், அது மட்டும்தான் இங்கே சந்தோஷம். அந்த பெருநாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போயிடும். நம்ம ஊர்களில் மாதிரி பெருநாள் டைம் நெருங்கிட்டாலே ஜவுளி கடைகளில் கூட்டம் அலமோதும், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இங்கே அப்படியா இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா பெருநாள் டைமில் வந்து இங்கே 1000 கடைகள் இருக்குது. எல்லா கடையிலையும் மக்கள் கூடாது. நம்ம ஊரில் மாதிரி இருக்க வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு தெரியும், அதையும் நான் காட்டுறேன். ஒரு கடைகள்னால் இப்போ பாருங்கள், நோன்பு இன்னைக்கு 26 ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு கூட்டங்கள் இருக்குன்னா ஒரு சில கடைகளை சின்ன சின்ன கடையும் காட்டுறேன், பெரிய கடையும் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம ஊரில் மாதிரிலாம் களை கட்டாது. நோம்பு பெருநாள், இந்த பொங்கல், தீபாவளிலாம் எப்படி எவ்வளோ கூட்டம் இருக்கும். நம்ம ஊர் பக்கம் பட்டுக்கோட்டை பக்கம்லாம் போனோம்னா கால் வைக்க இடம் இருக்காது, அந்தளவுக்கு தான் கூட்டங்கள் இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்கள். அப்புறம் இன்னொன்று இருக்குது என்னென்னா, இப்போது எல்லாருமே ட்ரெஸ் எடுப்பாங்கன்னு கேட்டால் அதுவும் கிடையாது. உதாரணத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே ட்ரெஸ் எடுத்து பெருநாளை கொண்டாடுவாங்க அப்படின்னா கிடையாது. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னப்பா இங்கே பெருநா, நம்மளுக்கு என்னப்பா இங்கே பெருநா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஃபேமிலி புள்ள குட்டியெல்லாம் அங்கே இருக்கும்.
நம்ம இங்கேருந்து என்னப்பா பெருநாள் கொண்டாட போகிறோம், என்னத்தப்பா ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு, நிறையா மக்கள் எனக்கு தெரிஞ்சு கேள்விப்பட்டிருக்கு. நான் வந்து இங்கே என்னத்தை பெருநாளைக்கு ட்ரெஸ் எடுக்கிறது, இருக்கிற ட்ரெஸ்ஸில் எது புதுசோ அதை போட்டு பெருநாளை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட மனநிலையில தான் அதிக மக்கள் இருக்காங்க. ஏன்னா எல்லா மக்களும் அப்படி இல்லை, அதிகமான மக்கள் அந்த மனநிலைமையில இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, குடும்பம் நம்ம பக்கத்தில் இல்லை, குழந்தைகள் இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம மட்டும் என்ன சந்தோஷமாக கொண்டாடுறது, ஊரில் போயிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிறலாம். ஒரு சில மக்கள் அப்படி இருப்பாங்க, எல்லோரும் அப்படி கிடையாது. ஆனால் அங்கே இருக்கும்போது கொண்டாடுறது ஒரு சந்தோஷம்தான். ஆனால் நம்ம ஊரில் இருக்க மாதிரி இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவ்வளோ நேரம் பேசுகிறானே, என்னத்துக்கு இப்போ என்னடா சொல்ல வர்ற அப்படின்னு எல்லாம் கேட்கலாம். என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போது வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் வந்து ஒரு பெருநாள் அன்னைக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுனா நம்ம ஊரில் மாதிரியா ட்ரெஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் இல்லை. அது சொல்கிறதுக்காக அந்த வீடியோ. இப்போ நம்ம வந்து இப்போ நான் போய் ஒரு ட்ரெஸ்ஸுக்கு எடுக்க போகிறேன். அதுதான் நம்ம பெருநாள் ட்ரெஸ். இப்போ பாருங்க, நோம்பு 26 ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் ட்ரெஸ் எடுக்க போகிறேன். அது என்ன ஒரு ஃபேண்ட்டு ஒரு சட்டை, அதிகபட்சம் 2 சட்டை, அவ்வளோதான் நான் எடுப்பேன். என்ன மாதிரி எடுக்கிற மக்கள் இருக்காங்க, இல்லை என்னை விட அதிகமாக எடுக்கிற மக்கள் இருக்காங்க, இல்லை எடுக்காமல் இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க.
இப்போ பாருங்கள், நான் வந்து இப்போ ஒரு பெரிய துணி கடைக்கு தான் வந்திருக்கிறேன். அங்கே எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு பாருங்கள், நான் காட்டுறேன். பேக் கேமரா வச்சு நான் காட்டுறேன், பாருங்கள் ஃபுல்லாக. அதாவது இதான் லேடிஸ் செக்ஷன் இது ஃபுல்லாக. இதில் இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு புதன்கிழமை, இன்னும் பெருநாளைக்கு இன்னும் 3 நாள் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த சூழ்நிலையில் இவ்வளோ தான் கூட்டம் இந்த கடையில். அடுத்து நான் மேலே ஜென்ஸ் செக்ஷன் இருக்குது, அங்கேயும் நான் போய் காட்டுறேன். இதை பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக ஜென்ஸுக்கு தான். சட்டை, பேண்ட்டு, டிஷர்ட்டு எல்லாமே. இங்கே எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது பாருங்கள். இதுவும் பாருங்கள், இதுவும் வெளியே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகள் தான். அங்கேயும் கூட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது இது வந்து நான் ஃபுல்லாக எடுத்திருக்க வீடியோ. இந்த வீடியோ வந்து முருகாப்பு. அடுத்து நான் வந்து மாலியாவிலையும் போய்ட்டு எடுத்து காட்டுறேன், அங்கேயும் பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன கடைகள்லேயும் அந்தளவுக்கு கூட்டங்கள்லாம் இல்லை. வழக்கம் போல் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் நைட்டு வேணால் கொஞ்சம் கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இது பாருங்கள், இதுவும் முருகாப்பில் இருக்கக்கூடிய அவ்வளோதானா, அதாவது கிராண்ட் ஹைப்பர் பக்கத்தில் இருக்குது. இது நான் உள்ளே போயிட்டு காட்டுறேன், எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். இதுவும் அந்தளவுக்கு ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, மீடியமாக தான் கூட்டங்கள் இருக்குது. சும்மா 1-2 மக்கள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் நைட் ஆனால் நான் இப்போ எடுத்திருக்க மணி வந்து இப்போ கரெக்டாக 4 மணி 4:30 மணி இருக்கும். இது ஒரு வேளை நோம்பு திறந்துட்டு வந்து மக்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்னென்னு தெரியலை.
இந்த கடையை பொறுத்த வரைக்குமே மற்ற கடைகள்லையும் கூட்டம் இருக்கும் தான், கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். என்ன இங்கே ஒரு பெரிய மிஸ்டேக் அப்படின்னா நியூ கலெக்ஷன்ஸ்லாம் அதிகமாக இருக்காது. எல்லாம் அந்த காலத்து ஆள் போடுற மாதிரி தான் அதிகமாக அந்த கடையில். அவ்வளோதானை பொறுத்த வரைக்குமே அப்படி தான் இருக்கும். இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு தெரியும். மற்ற ஐட்டங்கள் லேடிஸ் ஐட்டங்கள்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா வச்சுருப்பாங்க கலெக்ஷனு. ஆனால் ஜென்ஸை பொறுத்த வரைக்கும் சட்டை பேண்ட்லாம் கொஞ்சம் பழைய மாடலாக தான் வச்சுருப்பாங்க அந்த கடையை பொறுத்த வரைக்கும். நான் அந்த கடையில் எடுக்கவே மாட்டேன். உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்கு தான் காட்டுறேன், க்ரௌடு எப்படின்னு பார்க்கறதுக்காண்டி. நீங்களும் பார்க்கணும்ல, அதுக்காண்டி தான். வெறிச்சோடி போய் தான் கிடக்குது கூட்டம். அந்தளவுக்குலாம் எதுங்குமே இல்லை. எல்லா கடைகளுமே அப்படி தான் இருக்குது. இந்த கடையில் எல்லா கடையுமே அப்படி தான் இருக்குது. இது பார்த்திங்க அப்படின்னா மாலியாவில் இருக்கக்கூடிய கடைகள் தான். இந்த கடையில் மற்ற நாள்களில் செம கூட்டமாக இருக்கும். அதுக்கு நான் கீழே போகிற மாதிரி முகமீது அப்படிம்பாங்க. மாலியாவில் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது, அண்டர் கிரவுண்டில் இருக்குது இந்த கடை. நிறைய பேருக்கு தெரியும். நானும் ஏற்கனவே ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த வீடியோ இந்த கடையை ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்து போடல. இன்னொரு நாள் இந்த வீடியோ எடுத்து போடுற அந்த கடையை ஃபுல்லாக. இப்போதைக்கு உங்களுக்கு ஷார்ட்டாக காட்டுறேன். அதாவது ட்ரெஸ் ஐட்டங்கள் மட்டும் இதில் காட்டுறேன். இதில் வந்து எல்லா ஐட்டமும் கிடைக்கும். முக்கியமாக இப்போ நான் ட்ரெஸ்ஸு மட்டும் காட்டுறதுனால இந்த பெருநாளில் எப்படி இருக்குது, கூட்டங்கள் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காண்டி அதை மட்டும் நான் காட்டுறேன் பாருங்கள். இதான் அந்த லேடிஸ் செக்ஷன். இதெல்லாம் இந்த பக்கம் ஃபுல்லாக லேடிஸ் செக்ஷன் தான். இந்த பக்கம் ஃபஸ்ட் நான் இறங்கும்போது காட்டணும் ஜென்ஸ் செக்ஷனு. இங்கேயும் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. ஆனால் மற்ற நாள்களில் வச்சு ஞாயிற்றுக்கிழமையில் நல்ல கூட்டம் இருக்குங்க. இன்றைக்கி என்ன தெரியலை, கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி புதன்கிழமைங்கிறதுனால கூட்டம் இல்லையா, இல்லை பெருநாளைக்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிச்சான்னு தெரியலை. இங்கே பாருங்கள், அடுத்து நம்ம வந்து லூலுக்கு வந்திருக்கிறோம். லூல் மாலில் எந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது அப்படின்னு அதையும் காட்டுறேன் பாருங்கள். புதன்கிழமைங்கிறதுனால இங்கேயும் அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. நைட்டுகளில் கொஞ்சம் நல்லா கூட்டம் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ மணி வந்து 5 மணி. ஒரு வேளை நோம்பு திறந்துட்டு மக்கள் எல்லாம் பர்ச்சேசிங்க்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு ஒரு சில மக்கள் தான் நிற்கிது. ஆனால் சொல்லிக்கிற அளவுக்கு அந்த அளவுலாம் கூட்டம் இல்லை. நம்ம ஊரில் லேடிஸ் செக்ஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஜே ஜேன்னு கிடக்கும். அந்த மாதிரி சேர்லாம் காலியாகவே கிடைக்காது நம்ம ஊர் ஜவுளி கடைகளில். பாருங்கள், இது வந்து ஜென்ஸு செக்ஷன்லேயும் அப்படி தான் இருக்குது. அந்தளவுக்கு கூட்டங்கள் இல்லை. ஓகே, நம்ம இதே காட்டிக்கிட்டு இருந்தால் போர் அடித்து போயிடும். நம்ம அடுத்தடுத்த கடைக்கு போயிட்டு தேவையானதை வாங்கிட்டு நம்ம கிளம்புவோம். இங்கேலாம் நம்மளுக்கு ஒன்றும் சூட் ஆகிற மாதிரி எதுவுமே இல்லை. லூலை பொறுத்த வரைக்குமே நம்மளுக்கு எதுவுமே சூட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம அடுத்த கடைக்கு போயிட்டு அங்கே கிடைக்குதான்னு பார்ப்போம். கிடச்சிட்டு அங்கே வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது தான்.
வாங்க அடுத்து நான் கிரேண்டுக்கு போகிறேன் பாருங்கள். இது வந்து முருகாப்பில் இருக்கக்கூடிய கிரேண்ட் ஹைப்பரு. இங்கே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் மேக்ஸிமம் சட்டையெல்லாம் மேக்ஸிமம் அங்கே தான் எடுப்பேன். கிரேண்ட் ஹைப்பர் இல்லாட்டி லூட்டில் தான் நான் சட்டை பேண்ட்லாம் எடுப்பேன். நம்மளுக்கு இங்கே போய் பார்ப்போம், ஏதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நானும் இங்கேயே எடுத்துக்கிட்டு கிளம்பிடுவேன். ஏன்னா போயிட்டு சுற்றிக்கிட்டு இருக்க முடியாது, இனிமேல் சட்டைக்கெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது, டைம் இல்லை. அதனால் இந்த நல்ல கலெக்ஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது நம்ம சூட் ஆனிச்சு அப்படின்னா இதில் இதுவும் நல்லா தான் இருக்குது. அப்படியே பார்ப்போம், இதில் எது நல்லாயிருக்கோ எடுத்துக்கிட்டு போக வேண்டியதுதான். நீங்களும் சட்டை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்க்குறவங்க பெருநாளைக்கு முன்னாடி சட்டை வாங்கணுன்னா வந்து ட்ரை பண்ணுங்க. இங்கெல்லாம் நிறைய கலெக்ஷன் கிடைக்கிது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமா என்னன்னு தெரியலை, பட்டு பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போங்க பார்த்துக்கிட்டு. ஏன்னா இப்போ பெருநாளைக்கு வந்து நிறையா ஸ்டாக் எடுத்திருப்பாங்க, நிறையா கலெக்ஷன் இருக்கும் இப்போ பெருநாள் டயத்தில். ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் கூட இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஏன்னா பெருநாளைக்கு கொடுத்துறது அதெல்லாம் ரேட்டெல்லாம் பார்க்கக்கூடாது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளும் ஒரு பேண்ட்டு சட்டை இப்போ ஒன்று இல்லை ரெண்டு சட்டை எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இது ஏதாச்சும் நமக்கு ஒன்றும் அமையாது போல இருக்கே. இதில் பார்ப்போம் சுற்றி பற்றி. பாருங்களேன், கூட்டம் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னு பாருங்கள். ஒன்றுமே கூட்டமே இல்லை. கிராண்ட் ஹைப்பர்லேயே கூட்டம் இல்லைன்னா பாருங்கள். இதெல்லாம் அதிகமாக மக்கள் வந்து வாங்கக்கூடிய இடங்கள் இதெல்லாம். ஆனால் இங்கேயே கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. பார்ப்போம். அந்த சட்டையாச்சும் நான் எடுத்துகிட்டு போகணுன்னு இருக்கிறேன். இந்த சட்டையை ஓகே, எனக்கு பிடிச்சிருக்குது. இந்த சட்டை வந்து 5.5 கேடி. இது இன்னைய ரேட்டுக்கு பார்த்தோம்னா 5.5 கேடி அப்படின்னா நம்ம ஊர் காசுக்கு 1500க்கு மேலே வருது. இது நம்ம ஊரில் வாங்கினோம்னா இதெல்லாம் 500 இல்லை 700க்குள்ளே எடுத்துடலாம் அந்த சட்டையெல்லாம். என்ன பண்ணுறது, இங்கெல்லாம் அப்படி தான் இருக்கும் ரேட்டு. இதில் ஒன்றும் இன்னொரு சட்டை இதுவும் பார்ப்போம், அதையும் எடுத்துக்கிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான். எனக்கு இந்த சட்டை கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த ஒயிட்டும் நல்லா இருக்குது. ஒயிட் ஆல்ரெடி நம்மகிட்ட ஒன்று இருக்குது, அதனால் நான் வந்து வேறு ஏதாவது பார்த்து எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு இது நல்லாயிருக்கு, இது ஆஃபீஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதை ஒன்று எடுத்துக்கிடுவோம். இது ரேட்டு வந்து 4 தினாரு. இதில் ஒன்று அதில் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான், டைம் இல்லை. இந்த வீடியோ எதுக்காக நான் போட்டிருக்கேன் அப்படின்னா, பெருநாள் காலங்களில் நம்ம ஊரில் மாதிரியா ஜவுளி கடைகளில் இங்கேயும் கூட்டம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் மாதிரிலாம் இங்கே கூட்டங்கள் இல்லை, அப்படி தான் எனக்கு தெரியுது. நீங்களும் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். கூட்டங்கள் இல்லாததுக்கு வேறு சிலதையும் காரணமாக இருக்கலாம், அது நமக்கு தெரியலை. அதை நம்ம பற்றி ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் உறவுகள் அனைவருக்கும், வெளிநாடு மற்றும் உள்நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் eidmubarak நல்வாழ்த்துக்கள். மீண்டும் நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.